கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஆம், அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், ஆதலால் காருண்யத்தால் உன்னை இழுத்துக் கொள்ளுவேன். எரேமியா முப்பத்தொன்னு மூணு. இந்த பூமியில் உள்ள எந்த ஒரு காரியமும் தேவன் நம்மேல் கொண்டுள்ள அன்பை மிஞ்ச முடியாது. தேவனுடைய அன்பு உன்னதமானது. மனிதனுடைய அன்புக்கு ஒரு எல்லை உண்டு. ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல் அவர்களால் செல்ல முடியாது. ஆனால் தேவனுடைய அன்போ அளவிட முடியாதது. உங்களுக்காக எனக்காக கல்வாரி சிலுவையில் மரித்த இயேசு நம்முடைய ரட்சிப்புக்காக, விடுதலைக்காக, நாம் நித்திய ஜீவனை பெற்றனுபவிக்க தம்முடைய விலையேற பெற்ற இரத்தத்தை சிந்தினார். கிறிஸ்துவின் ரட்சிப்பை பெற்ற நீங்கள் அவர் மரித்த சிலுவையை நோக்கி பார்த்தவர்களாய், கர்த்தாவே, உம்மால் விடுதலையை பெற்றிருக்கிறேன், நீர் என்மேல் பாராட்டின உமது அன்புக்காக நன்றி என்று சொல்லுங்கள். ஆம், அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இது எத்தனை உண்மை. உங்கள் பாவங்களுக்கான தண்டனையை நீங்கள் அனுபவிக்காமல் இருக்கும்படி அவர் தம்முடைய அன்பின் கரங்களை நீட்டி உங்களை தப்புவித்து ஆண்டவரும் இரட்சகருமாகி அவரை காணும்படி உங்களுக்கு பிரகாசம் உள்ள மனக்கண்களை கொடுத்திருக்கிறார். நீங்கள் அவருடைய கிருபை விட்டு விழுந்து விடாமலும் சாத்தானின் தந்திரங்களினால் அடித்து செல்லப்படாமலும் இருக்கும்படி அவருடைய நீதியின் வலதுகரம் உங்களை தாங்கும். தேவனுடைய பாதுகாக்கும் கேடகம் உங்களை சூழ்ந்திருக்கும். தம்முடைய தோள்களில் அவர் உங்களை தூக்கி சுமப்பார். இந்த பூமியில் ஓட்டத்தை முடித்து அக்கறை சேரும் போது நல்லது, உத்தமமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே என்று உங்களை வரவேற்பார். நீங்கள் எப்பொழுதெல்லாம் தேவனுடைய அன்பை குறித்து பேசுகிறீர்களோ அப்பொழுதெல்லாம் அவருடைய கிருபையும் அன்பையும் எண்ணி உங்கள் உள்ளம் உருகும். பிரியமானவர்களே, அவருடைய அன்பில் நிலைத்திருக்கவும் உங்களுடைய துக்கங்களை மாற்றி ஆடி பாடச் செய்த அவருக்கு நன்றி உள்ளவர்களாய் இருக்கவும் எப்பொழுதும் முயற்சி செய்யுங்கள். அவர்களுடைய அவருடைய ஆறுதல்கள் உங்களை சூழ்ந்திருப்பதை பார்ப்பீர்கள். உங்கள் வழிகளில் வரும் ஒவ்வொரு சவாலையும் கர்த்தர் பார்த்து கொள்வார். உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் அவர் கொடுக்கிற வெற்றியினால் மகிழ்ந்து களி கூறுவீர்கள். இப்பொழுதே தேவனுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு அவருடைய அநாதி சிநேகத்துக்காக அவரை துதிப்பீர்களா? நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. உம்முடைய கிருபையினால் நீர் எங்களை ரட்சித்திருக்கிறீரப்பா. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய அநாதி சிநேகத்துக்காக உம்மை நன்றி அப்பா. ஆண்டவரே, உம்முடைய ஒப்பற்ற அன்புக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த அன்புக்கு ஒவ்வொரு பிள்ளைகளும் தங்களை அப்படியே அர்ப்பணிக்க கிருபை தருவீராக. ஆண்டவரே, உம்முடைய ஒவ்வொரு நிமிடமும் உம்முடைய அன்பிலே நாங்கள் களிக்கூற எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காக நாங்கள் உமக்கு நன்றி உள்ளவர்களாய் ஜீவிக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை பாராட்டுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.